பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
3 தனிப்படை போலீஸ் வைத்து தெலுங்கானா ஹைதராபாத் சென்று கஸ்தூரி அவர்களை கைது பண்ணியிருக்காங்க திமுக அரசாங்கம். இதற்கு பலதரப்பட்ட விமர்சனங்கள் உள்ளாகுது திமுக அரசு மேல. உண்மையிலுமே திமுக அரசு ஒருதலை பட்சமாக தான் செயல்படுதா?
இதுல வேற உங்களுக்கு சந்தேகமாங்க. முதல்ல இர்பான் அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம் பேசினா இது பண்ணாரு, தன்னுடைய பிறக்க போற குழந்தை என்ன குழந்தைங்கிற ஜெண்டரை வீடியோ போட்டாரு. அப்ப அது இந்தியால நடக்கலன்னு சொல்லி பண்ணாங்க. ஏன்னா அதை வச்சு மத்த மக்கள் வந்து தன்னுடைய ஸ்கேன் எடுக்கிற ஸ்கேன் சென்டர்லயும் டாக்டரையும் வற்புறுத்தக்கூடும். அதுதான் அதுல புரிஞ்சுக்கணும், அது நேச்சர் ஆஃப் அஃபென்ஸ். இப்ப அடுத்தது அவர் போய் ஹாஸ்பிட்டல்ல இது பண்ணார், நாங்கள் அவர் மீது விரைவில் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னாரு. நேற்றுக்கு கேட்டீங்கன்னா இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க தண்டனை கொடுத்துட்டோம், 50,000 ஃபைன் போட்டு 10 நாளைக்கு பேஷண்டே புது பேஷண்ட் எடுக்கக்கூடாதுன்ட்டோம். இர்பான் என்ன கொலையா செஞ்சிட்டார் அப்படிங்கிறாரு. இப்போ அவர் வந்து ஒரு ஆபரேஷன் தியேட்டர்ல போய் தன்னுடைய மனைவியின் பிரசவத்தை பார்க்கறதுங்கிறது மருத்துவர் பர்மிஷனோட செய்யலாங்கிறது ரூல்ஸ் இருக்கு. ஆனால் இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான மருத்துவமனைகளில் அதற்கு ஏற்றபடி ஃபெசிலிட்டிஸ் இருக்குமானா டவுட். இவரும் கூட அது போய் பார்க்கறது மாத்திரம் இல்லாம தன்னுடைய மனைவியின் அந்த குழந்தைக்கான தொப்புள் கொடியை அறுக்கிறத பண்ணிட்டு வீடியோ போட்டா அதில் பார்த்தால் அவர் நெசசரி பிரிகாஷன் எடுக்கல. இதனுடைய பாதிப்பு அந்த குழந்தைக்கோ இல்ல தாய்க்கோ ஏற்பட்டிருந்தா யார் பொறுப்பு? இதை பார்த்துட்டு எல்லாரும் போய் தன்னுடைய மனைவிக்கு பிரசவம் மாறப்பெல்லாம் போய் கேட்க முடியும். சோ இது மிகப்பெரிய தவறு. இவர் பேர்ல ஒன்னும் ஆக்ஷன் எடுக்கல. அடுத்தது 2 நாள் முன்னாடி தாங்க சுப்ரீம் கோர்ட் சொல்லுச்சு. பல விஷயங்கள்ல நாங்க வந்து 2 விஷயங்களை பிரிச்சு பாக்குறோம். ஒண்ணு தேச விரோதமா பேசுறது, இன்னொன்னு வெறுப்பு பேச்சு. வெறுப்பு பேச்சு என்றால் ஆக்ஷன் எடுக்கலாம், தேச விரோதங்கிறது வெற்று பேச்சா இருந்தா வேண்டாம் அப்படின்னு சொன்னது வெறுப்பு பேச்சுக்கு பண்ணக்கூடாதுன்னாங்க. இப்ப வெறுப்பு பேச்சுன்னு பேசினா எல்லார் பேர்லயும் பண்ணீங்களா? இன்னொன்னு இவர் பேர்ல கஸ்தூரி பேர்ல போட்டிருக்கிறது என்னன்னா, ஒரு பிரிவு 2 பிரிவிற்கு எதிராக கலவரம் தூண்டுகிறார். இவர் பேசி 10 நாள் ஆச்சுங்க. திமுக IT wing மாத்திரம்தான் இதை வந்து திருப்பி திருப்பி ஷேர் பண்ணி ஒரு இது கலைபரம் பண்றாங்களே தவிர மக்கள் அதை தாண்டி போயிட்டாங்க. ஆனா இதை ஏன் திமுக
இல்ல, 2 பிரிவுகளுக்கு வந்து பயங்கரமா கலப்படம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டும் அதற்கு வந்து முன்ஜாமீன் தராம மறுத்தது இல்ல?
இல்ல, இது என்ன ப்ராப்ளம் வருதுன்னு சொன்னால், நீதிமன்றம் சில நீதிபதிகள் சில விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இப்ப உதாரணமாக ஃப்ரீ ஸ்பீச் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் நீதிபதி GRS அவர்கள் ஒரு மிகப்பெரிய மேசியாவாக பார்க்கப்படுகிறது. எது வேணாலும் ஐ மீன் எந்த லிமிட்டுக்குள்ள எந்த அளவுக்கு பேசலாம்னு சொல்லிட்டு அவர் சவுக்குக்கு ஐ மீன் சவுக்கை முதல்ல கண்டெம்ட்ல அவர் தான் இது பண்ணாலும் அவருக்கு இது எதிர்த்தாப்புல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த குண்டாஸ்க்கு எதிர்த்தாப்புல இது பண்ணது அவர் தான். ஆனால் ஆனந்த் வெங்கடேஷ் கொஞ்சம் ரிவர்ஸ். இன்னொன்னு அவரும் ஒரு பிராமணருங்கிறதுனால இந்த விஷயத்துல இப்ப கஸ்தூரிக்கு அவர் சப்போர்ட் பண்ணா அப்படி ஆயிடும்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் கன்சர்வேட்டிவா கொடுத்தாரா என்று நோக்க வேண்டியுள்ளது. இன்னொன்னு, அந்த ஜட்மெண்ட் பாயிண்ட்ஸ் பாத்தீங்கன்னு சொன்னால் திருமதி கஸ்தூரி அவர்கள் அந்த மன்னிப்புல ஒரு நிபந்தனை மன்னிப்பு மாதிரி தான் இருக்கு அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சிருக்காரு. இது எல்லாமே பிரச்சனை என்னன்னா, உச்ச நீதிமன்றம் பல விஷயம் ஒரு 2 நாள் முன்னாடி இன்னொன்னு சொல்லியிருக்கு, பெயில் அப்ளை பண்ணா ஒரு நாள் கூட டிலே பண்ணக்கூடாது கீழ் கோர்ட்டுகள்னு சொல்லி. இப்ப அரெஸ்ட் பண்ணிட்டு அடுத்த நாளே வெளியில விடுறதா இருந்தா அதுக்கப்புறம் எதுக்கு வந்து பெயில எடுத்துக்கணும்? அடுத்தது கஸ்டோடியல் இன்டர்கேஷன் எதுக்குங்க தேவை? இப்ப நான் ஒரு விஷயத்தை எங்கேயோ பேசிட்டு நான் பேசல அப்படின்னு சொன்னா விசாரிச்சு ஒருத்தரை இது பண்ணணும். இல்ல அவர் இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு அடிச்சிடுவாரு, இது சாட்சிகளை மிரட்டுவார், இது எதுவுமே இல்லை. எல்லாமே ஆன்லைன்ல அந்த நிகழ்ச்சியில பேசினது இருக்கு. அதை முழுசா கேட்டாலும் அவர் அனைவரையும் குறிப்பிடல, அனைத்து தெலுங்கு மக்களையும் குறிப்பிடல. அடுத்த நாள் கிளாரிபிகேஷன் கொடுத்தார். அதுக்கப்புறம் டோட்டலா மன்னிப்பும் கேட்டுட்டு ரிவோக்கும் அந்த நான் சொன்னதையே வாபஸ் வாங்கிக்கிறேன். இப்ப இதுல எதுவுமே இல்லை. இப்ப வெறுப்பு பேச்சு பேசுறவங்க மேலதான் கைது பண்ணுவீங்க, ஐ மீன் கேஸ் எஃப்ஐஆர் போடுவீங்களா நீங்க சொல்லுங்க? இது வரைக்கும் உதயநிதி சனாதன வழக்குல தமிழகத்துல ஏன் எஃப்ஐஆர் போடல? 7 ஸ்டேட்ல எஃப்ஐஆர் போட்டு அங்க வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதை எதிர்த்து ஒரே இடத்துல நடத்துங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல போனப்ப கூட சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிடுச்சு, நீங்கள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி மற்றும் அமைச்சர் அந்த பொறுப்பிலிருந்து விலகி கீழ்த்தரமாக அவையில் பேசியுள்ளீர்கள். இப்ப அவர் பேசினது தப்புன்னு சென்னை உயர் நீதிமன்றம் சொல்லி இருக்கு, உச்ச நீதிமன்றம் சொல்லி. இது வரைக்கும் வெறுப்பு பேச்சுல போடல. அந்த மீட்டிங்லயே ஏ ராஜா அவர்கள் பேசியது உங்களுக்கு வந்து உடல் ஊனமுற்றவர்கள் எங்களை கீழ்த்தரமாக விமர்சிப்பதாக இருக்குதுன்னு அந்த அசோசியேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடல. சரி, அடுத்தது திரு சவுக்கு சங்கர் அவர்கள் காவல்துறையில் இருக்கும் பெண்களை காம்ப்ரமைஸ் செய்கிறார்கள் பேசினதை ப்ரமோஷனுக்காக, அதே மாதிரி சினிமா துறையில் சான்ஸுக்காக எல்லாம் பெண் நடிகைகள் எல்லாமே காம்ப்ரமைஸ் செய்யறாங்க அப்படின்னு சொல்லி திமுகவின் மூத்த ஊபி ஐ மீன் ஈவ ராமசாமியோட பிஏவாக இருந்த க ராஜாராமுடைய சகோதரர் இவர், அந்த சேலத்தை சேர்ந்த மருத்துவர் காந்தராஜ், அவர் அவ்வளவு கீழ்த்தரமாக பேசினார். அதை எதிர்த்து நடிகர் சங்கம் சார்பாக கம்ப்ளைண்ட் அபிஷியலாக கொடுத்தாங்க. கேஸ் புக் பண்ற மாதிரி பண்ணிட்டு அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்து விட்டார், விட்டுட்டோம்னாங்க. இப்ப சவுக்கு கேஸ்ல அவரோடு இது பண்ண பேட்டி எடுத்த ரெட்பிக்ஸை ஜெரால்டையும் கைது செய்தார்கள். அந்த சேனலையும் பல நாட்கள் முடக்கி அங்கிருந்து கேமரா, டிவி, ஐ மீன் சிஸ்டம் எல்லாத்தையும் இது பண்ணி வச்சிருக்காங்க. அதை விடுவிக்க சொல்லி அவர் கேஸ் போட்டிருக்கார். என்னை கைது செய்ததே தவறுன்னு திரு ஜெரால்டு அவர்கள் 1 கோடி ரூபாய் மான நஷ்டஈடு போட்டிருக்கார்.
இப்போ அந்த முக்தார் பேர்ல கேஸ் போடல. இன்னைக்கும் முக்தார் திருப்பி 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 பல்வேறு விதமாக கீழ்த்தரமான பொய்களை பரப்பிக்கிட்டே இருக்கார் வெறுப்பு பிரச்சனை. இப்ப இதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஈஷால 200 போலீஸ் போய் அங்க என்ன நடக்குதுன்னு பார்த்து 27 பக்கம் அபிடவிட் கொடுத்ததுக்கு அப்புறமும் மிகவும் கீழ்த்தரமான மத வெறி பிடித்து ஒரு நாய் குறைக்கிற மாதிரி நக்கீரன் கோபால் மீண்டும் மீண்டும் வீடியோ போட்டுட்டு இருக்காரு. அவர் பேர்ல எங்க ஸ்டெப் எடுக்கிறார்? இப்ப கைது கேட்டதே தமிழக போலீஸ் கைது கேட்டதே தேவையில்லைங்கிறது தெளிவான பார்வை. அவருக்கு போட்டுள்ள 7 பிரிவுல 3 பிரிவுல 1 வருஷ தண்டனை, மீதியில 3 வருஷம் அதிகபட்ச தண்டனை, ப்ரொவைடட் அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுக்கலன்னா. அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுத்தால் இவை போயிடும். இப்ப RSSக்கும் இவருக்கும் சாவர்கருக்கும் RSSக்கும் காந்தி கொலையில தொடர்பு இருக்குன்னு பேசினதை முழுமையாக அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுக்குறேன்னு சொல்லி பல முறை கண்டிஷனல் அப்பாலஜி கொடுத்து இதெல்லாம் கொடுத்தா நான் உள்ள போடுவேன்னு அப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் அன்கண்டிஷனல் அப்பாலஜி கேட்டார் இத்தாலி பாஸ்போர்ட் ஹோல்டர் ராகுல் காந்தி. அதனால இப்போ அன்கண்டிஷனல் அப்பாலஜி கொடுத்தால் இவை இந்த கேஸ் நிக்கவே நிக்காது. அப்படி இருக்கிறப்ப 7 வருஷத்துக்கும் கீழே உள்ள தண்டனைக்கு எதற்காக இவர் மேல கைதுக்கு போகணும்னுங்கிறது ரொம்ப தவறான செயலாக.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டு சொன்னீங்க. பட் கோர்ட்டே நம்ம சொல்லியிருக்கு அதிகமா குண்டாஸ் பயன்படுத்துற மாநிலம் வந்து தவறா வந்து தமிழகம் தான் இருக்கு. இப்ப இதே நீங்க முன்னாடி சொன்ன அந்த யூடியூபர் 2 பேரோட கைதுலயும் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நிறைய வழக்குல வந்து தமிழக அரசு மேல கொட்டு வச்சிருக்காங்க கோர்ட்டு. அப்படி இருந்தும் தொடர்ந்து இந்த மாதிரி கைது செய்யறாங்க அப்படிங்கிறது என்ன மாதிரி?
இல்ல, இதுல 3-4 காரணங்கள் இருக்குங்க. நீங்க கடந்த ஒரு மாதத்துக்குள்ள நடந்த விஷயங்களை பாருங்க. இந்த தமிழ்நாட்டுல நிச்சயமாக 15 லட்சம் பேர் கலந்துப்பாங்கன்னு சொல்லி பீச்சில் நடந்த உங்களுக்கு அந்த வானூர்தி நம்ம ஏர்போர்ட்ஸ் உடைய சாகசத்தை சரியான ஏற்பாடு பண்ணாம 5 தமிழர்கள் திமுக அரசின் இது மெத்தனத்தால் கொல்லப்பட்டார்கள். அதுக்கப்புறம் முதல்ல ஒரு 42 கோடி, அப்புறம் எவ்வளவு செலவு செஞ்சாங்கன்னு தெரியாது, ஒரு பெத்த ரேஸ் நடத்தினாங்க. அதுவும் ஆக்சிடென்ட் ஆகி கடைசியில முழுமை செய்யாமல் முடிக்கப்பட்டது. இப்ப என்ன சொல்லிட்டாங்க, அடுத்த வருஷம் நாங்க இனி இருங்காட்டுக்கோட்டையில அந்த மைதானத்திலேயே நடத்து. அப்ப எதுக்குங்க இங்க இது ராஜீவ்காந்தி பன்னோக்கு மருத்துவமனை வாசல்ல சுத்தி 3 சைடு அது சுத்தி போற மாதிரி அப்படி ஒரு இதை ஏற்பாடு பண்ணீங்க. இதற்கு அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆஸ்பத்திரியில மருத்துவர் கொல்லப்பட்டார் குடிகாரரால். அப்ப டாஸ்மாக் வியாபாரத்தின் கொடுமை. அடுத்த நாள் மருத்துவ சரியான சிகிச்சை இல்லாதனால் அதே ஆஸ்பத்திரியில ஒருவர் செத்து போகிறார். திருப்பத்தூர்ல உங்களுக்கு ஒரு குழந்தையோட தாய்க்கு வந்து அங்க ட்ரீட்மெண்ட் வசதி இல்லைன்னு சொல்லி கிருஷ்ணகிரி மருத்துவமனைக்கும் பின்னாடி சேலம் மருத்துவமனைக்கும் போய் அந்த தாய் இறந்து போகிறாள். இங்க திரும்பி வந்தா திருப்பத்தூர்ல அந்த குழந்தையும் அரசு மருத்துவமனையில் காப்பாற்றாமல் கொல்லப்படுகிறது. இதையெல்லாம் பேசாம டைவர்ட் பண்றதுக்காக இவர் கைது. அடுத்தது சினிமா இதுக்கு நடிகை ரெண்டு நடிகையும் தனுஷும் ஒருத்தர் ஒருத்தர் திட்டி, ஏன்னா அவங்களுடைய நெட்ஃபிளிக்ஸ்ல அந்த சீரியல் வர்றதுக்கு அவங்க பப்ளிசிட்டி ஸ்டண்ட் தேடுறாங்களா இல்ல அரசுக்கு உதவி பண்றாங்களான்னு தெரியல. எதெல்லாம் முக்கியமான விஷயங்களோ அதை தாண்டி இது ஒண்ணுமில்லாத இந்த கைதுங்கிறதுல என்ன பிரயோஜனம்? அடுத்தது டிவி சேனல்ல வந்து உங்களுக்கு ஈவே ராமசாமியார் ஒரு தமிழன் ஒரு பிராமணனை கொல்வ இறந்து போய் கூட கொன்னால் பரவாயில்லை, பிராமணர்கள் 3%, 3% தமிழன் செத்தாலும் மீதி 94% உயிரோட இருப்பார்கள், அது நல்லதுதான் அப்படின்னு காரைக்குடி ஸ்பீச்ல சொன்னது படி செய்யவில்லையே என்று நான் ஃபீல் பண்ணுகிறேன்னு ராஜீவ் காந்தின்னு அந்த திமுகவை சேர்ந்த இவர் கட்சி தலைவர் டிவி சேனல்ல பேசினாரு. இப்ப அவர் பேர்ல எங்க வழக்கு போடல? இப்ப போடுறதாக இருந்தால் எல்லார் பேர்லயும் வழக்கு போடணும். இப்ப அப்படி வழக்கு போட்டுக்கிட்டா இருந்தே கோர்ட்ல டைம் இருக்காது. இப்போ இவரை கைது பண்ணி இவங்களுக்கு என்ன ஆயிடப்போகுது? கஸ்டோடியல் இதுவே தேவையே இல்லையே. இதுல அவர் பேசியதை மறுக்கல, அது புண்படுத்தினால் வருத்தப்படுகிறேன், மன்னிப்பு கேட்கிறேன், ஐ மீன் அது என் பேச்சை வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன்னு சொல்லியாச்சு. இப்ப இவர்களுடைய பிரச்சனை திமுக அரசின் தோல்விகளிலிருந்து டைவர்ட் ஆகணும். இதற்காக புதுசு புதுசா டாக்டிக் எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
அடுத்தது மிகப்பெரிய பேசு பொருளா தமிழகத்துல இப்ப என்னன்னா kanguva திரைப்படம். அதுல அவர்களோட suriya, நடிகர் suriya அவர்களோட மனைவி நடிகை ஜோதிகா அவர்கள் வந்து ஏன் தனிப்பட்ட தாக்குதல் பண்றீங்க, பொய்யான விமர்சனத்தை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா பண்றதா அறிக்கை விட்டுருக்காங்க. உண்மையா kanguva படத்தை வந்து வாண்டடா தான் எல்லாருமே வந்து ஹேட்டட் ஸ்பீச் பண்றாங்களா?
இல்ல, இதுல ரெண்டு மூணு விஷயம் பார்க்கணும். ஒருவன் தன்னுடைய சம்பளத்தில் வாங்கும் காசிலிருந்து, ஏன்னா இன்னைக்கு சினிமா பார்க்கறதே ரெண்டு தரப்பான, ஒண்ணு ஐடி போல அதிகமாக சம்பாதிப்பவர்கள், இன்னொன்னு இளைஞர்கள், புதிய இளைஞர்கள். ஒரு நாளைக்கு வருஷ மாசத்துக்கு 15,000 ரூபானா 500 ரூபா சம்பாதிக்கிறான்னா 300 ரூபா டிக்கெட்டு, உள்ள பாப்கார்ன் சாப்பிட்டா 80 ரூபா, தண்ணி பாட்டில் வேணும்னா 50 ரூபான்னு கொடுத்து வாங்கிட்டு 500 ரூபா கொடுத்து படத்தை பார்க்கறதுக்கு போனால் படம் சரியில்லைன்னா கமெண்ட் அடிக்கிறதுக்கு அவனுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இத வந்து நீ நான் காசு கொடுத்து பாக்குறேன் ஜாமி, நீ வந்து எடுத்த படம் குப்பை அப்படின்னு இருந்தா குப்பைனா குப்பை தான் சொல்ல முடியும். இப்ப ரெண்டாவது விஷயம், அவரே என்ன சொல்லியிருக்காரு, நீங்க ஜோதிகா லெட்டரை எடுத்து முதல்ல ஜோதிகாவா சொல்றேன், நான் ஒரு ரசிகையா சொல்றேன்றாங்க. நீ ஜோதிகாவா சொல்ற, ரசிகையா சொன்னா நீ என்ன சொல்ற? 30 நிமிஷம் கொஞ்சம் சரியில்லை, சவுண்டு அதிகமா இருக்குங்கிற 30 நிமிஷம் தான் அந்த படத்துடைய கதையுடைய கான்செப்ட் இன்றைய இதையும் பீரியட் மூவியை லிங்க் பண்றது, அது சரியா இல்லைன்னா படத்துல கனெக்டே வரல. சோ அப்ப அதுவே அடுத்தது சவுண்டு. இந்த 80 டெசிபலுக்கு மேல நீங்க ரோட்ல ஒரு மைக், ஒரு விழாக்கு மைக் வச்சாலோ, ஈவன் கார் ஹார்ன் அடிச்சுட்டு போனா கூட உங்களை கைது போலீஸ் வைத்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு அனுப்புவாங்க. அப்படி இருக்கிறப்ப 1000 ஸ்கிரீன்ல இவங்க 120 டெசிபல்ல எதுக்காக வைக்க விட்டாங்க? ஏன்னால் ரசூல் பூக்குட்டி போன்ற ஆஸ்கர் பரிசு வாங்கினவர் கூட தியேட்டர்ல பார்த்துட்டு இதுக்கு கொடூரமாக இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப எதுக்காக இது பண்ண, இதெல்லாத்தையும் தாண்டி இந்த படத்துக்கு ஏன் இவ்வளவு விமர்சனம் வந்ததுன்னா, மிக பெரிய அளவுல அதற்கு அவர்கள் கொடுத்த வீண் பப்ளிசிட்டி, அதாவது இந்த இது வந்து ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் தரும், சினிமான்னா என்னன்னு ஒரு புதிய இதை தரும் அப்படின்னு சூர்யாவும், இது 1000 கோடி இல்ல 2000 கோடி கலெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானவேல் ராஜான்னு அந்த ப்ரொடியூசர், இவருடைய சொந்தக்காரர் தான், இது எல்லாம் இவர்களுடைய பணத்தை மணி லாண்டர் பண்ற விஷயங்கள் தான், வேற ஒண்ணும் இல்லை. இன்னொன்னு, இந்த படம் 350 கோடி பட்ஜெட்னாங்க. இப்ப நம்ம ஒரு சின்ன உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால், இதே மாதிரி இது 3D எஃபெக்ட்லாம் எடுத்தது. கோச்சடையான்னு ஒரு படம் மோஷன் பிக்சராக கார்ட்டூனை வச்சு எடுத்தாங்க. அந்த படத்துக்கு அன்னைக்கு 100 கோடி ரூபாய் பட்ஜெட்னு சொல்லி ரஜினிகாந்த் ஜாமீன் கையெழுத்து போட கையெழுத்து எக்ஸிம் பேங்க்ல கடன் வாங்கி அதை கட்டாம அந்த வழக்கு இன்று வரை நடந்து கொண்டிருந்தது. இப்ப அந்த படத்துல பாத்தீங்கன்னா 80 கோடி 100 கோடி பட்ஜெட்ல 70 கோடி ரஜினிகாந்துக்கு, 10 கோடி டைரக்டர் அவருடைய மகளுக்கு, அதுக்கப்புறம் 5 கோடியே என்னமோ 10 கோடி AR Rahman music, 5 கோடி திரைக்கதை ரவிக்குமாருக்கு. அப்ப 100 கோடியில ஒரு மோஷன் பிக்சரு இது சிஜி எஃபெக்ட் கொடுக்குற படத்துல அந்த எஃபெக்ட்டுக்கு வெறும் 10 கோடி செலவு பண்ணிட்டு நீங்க இது வந்து இன்டர்நேஷனல் மூவிக்கு இதுவா இருக்கும், இதுக்கு பாகுபலியோட போட்டி போடுதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த படத்தை போய் பார்த்துட்டு வரவங்களால அதை இது பண்ண முடியல. இன்னொன்னு, சினிமான்னு சொன்னால் அதுல சென்டிமெண்ட் கனெக்டிவிட்டி மக்களுக்கு வரணும். ஈவன் நீங்க ஒரு புரூஸ்லியுடைய படம் என்டர் தி டிராகன் எடுத்தால் கூட தன்னுடைய தங்கை மீது நடந்த கொடுமைக்கு பழி வாங்குற மாதிரி தான் காட்டிருப்பாங்க. அதை போல ஒரு ஆக்ரோஷமான ஒரு படத்தை கூட ஒரு சென்டிமெண்ட் கனெக்டிவிட்டி இருந்தாதான் மக்களால பார்க்க முடியும். இது எதுக்காக, இது ஏன், இது எதுவுமே தெரியாம என்னத்தையோ பண்ணி வரவெல்லாம் கத்துறான். அடுத்தது இந்த படத்துல மிக அவருடைய வருத்தம் என்னன்னா, இதுல மேக்கப் ரொம்ப அழகா போட்டிருக்காங்க, இதுல சவுண்டு வித்தியாசமான சவுண்ட் எஃபெக்ட், 3Dல இந்த மாதிரி படம் வரலங்கிறாங்க. அந்த போட்ட மேக்கப்புக்கு உழைப்பு இருக்கு, ஆனா யார் அந்த நடிகர் என்னன்னு தெரியல. அதுவும் 3Dல பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா தெரியுதுன்னு பார்த்துட்டு வந்தவங்க புலம்புறாங்க. சோ பார்த்துட்டு வந்தவங்க அதைத்தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் விட இன்னொரு காரணம், நீங்கள் ஒரு நடிகர், அதையும் ஒழுங்கா லயோலா காலேஜ்ல ஒரு படிப்பை சரியா முடிக்காம வெளியில வந்த நடிகர். நீங்க வந்து எதை பத்தி எல்லாம் பேசியிருக்கீங்க முன்னாடி? அதாவது நீங்கள் இந்திய தேசிய கல்விக் கொள்கை, புதிய தேசிய கல்விக் கொள்கையை பத்தி பேசியிருக்கீங்க. உங்களுக்கு என்ன சார் தெரியும் கல்விக் கொள்கையை பத்தி தெரியும்? இப்போ உங்க படத்தை நாங்க காசு கொடுத்து பார்த்துட்டு கமெண்ட் அடிச்சா வருத்தப்படுறீங்களே, நீங்க கல்விக் கொள்கையை பத்தி என்ன தெரியும்? நீங்க சம்பாதிக்கிற பணத்துக்கு வரி கட்டாம இருக்கிறதுக்கு இன்னும் வசூல் பண்ணிட்டு அதை வச்சு ஒரு ஃபவுண்டேஷன் நடத்தி சில பேருக்கு உதவுறீங்க, அதுக்கு நன்றி. ஆனா அதுக்காக புதிய கல்விக் கொள்கையை நீங்க யார் விமர்சிக்கிறது? அதுவும் நீங்க செஞ்ச விமர்சனங்கள் சரியா? 2 மொழிக்கு மேல 3வது மொழி படிக்க சொல்றது அராஜகம் அப்படிங்கிறாரு. இப்ப என்னுடைய மகன்கள் நம்ம எல்லாம் கத்துக்கொள்ளணும்னு நீங்க இன்னைக்கு போய் பாம்பேக்கு போய் அங்க ஸ்டே பண்ணிட்டீங்க. நேத்தைக்கு பார்த்தா தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷுடைய பையன் தமிழ் படிக்காம பிரெஞ்சு படிக்கிறான்னு வருது. விஜய் பையன் அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளியில தமிழ் படிக்கல, அவருடைய ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வேற. சீமான் என் பையன், என்னுடைய பையன்களை சேர்ப்பதற்கு தமிழ் சொல்லித் தரும் பள்ளிக்கூடமே என் வீட்டுக்கிட்ட இல்ல, அதனால அவர்கள் ஆங்கிலம் படிக்கிறார்கள் அப்படின்னாங்க. அவர் இருக்கிற ECR சுத்தி எனக்கு தெரிஞ்சு 20 பள்ளிகள் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் இருக்கு. ஆனா வருஷத்துக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு அதிகமா சார்ஜ் பண்ற அமெரிக்கன் இன்டர்நேஷனல் பள்ளியில தான் சேர்ப்பேன்னு சொன்னா எனக்கு வருஷ வருமானமே 1000 ரூபான்னு சீமான் ஃபர்ஸ்ட் அபிடவிட் கொடுத்தார் போன எலெக்ஷன்ல. அதுக்கப்புறம் அது கண்டனத்துக்கு ஆளான பிறகு அதை மாத்தி கொடுத்தார். இது போல பைத்தியக்காரர்கள் இதை உட்கார்ந்து விமர்சனம் செய்தப்ப மக்கள் அடுத்தது நீ எடுத்த கடைசியா 3 படம் எடுத்தாருங்க. சூரரை போற்றுன்னு ஒரு படம் எடுத்தார், அது ஒரு பயோபிக், அது கோபிநாத் அப்படிங்கிற கேப்டன்
சூரரை போற்று, சூரரை போற்று.
சூரரை போற்று படம் டெக்கான் ஏர்லைன்ஸ் நடத்திய கேப்டன் கோபிநாத்துடைய படங்க. அவர் முழுக்க முழுக்க பிராமணர். அவருடைய இதுல பயோகிராபி பாத்தீங்கன்னா, என்னுடைய திருமணம் ஹாசன் டிஸ்ட்ரிக்டில் 4 நாட்கள் ஐயங்கார் முறையில் முழுமையாக நடந்ததுன்னு. ஏங்க அதை மறைச்சிங்க? அடுத்தது ஜெய்பீம்னு ஒரு படம் எடுத்தீங்க. அந்த படத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு இருளர் சமூகத்தை சேர்ந்தவர் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கிறிஸ்தவ இன்ஸ்பெக்டரால் அடித்து கொன்று துன்பப்படுத்தப்பட்டார். இப்ப நீங்க எடுத்த படத்துல அவர் கிறிஸ்துவர்னு இல்லாம அட்லீஸ்ட் ஜாதியற்றவரா காமிச்சீங்களா? இல்லை. அவருடைய பெயரை வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு பேர் வரா மாதிரி குருமூர்த்தின்னு வச்சுட்டு குருன்னு குருன்னு சொல்லிட்டு அவருடைய போலீஸ் ஸ்டேஷன்ல அவர் மாட்டி இருக்கிற கேலண்டர்ல வன்னியர்களுடைய குலதெய்வமான அக்னி சட்டியை காட்டுறீங்க. சரி, அது விமர்சனத்துக்கு ஆனதுக்கு அப்புறம் அதை எடுக்கிறீங்க, திருப்பி சாமி படம்னு சொல்லிட்டு லட்சுமி படம் வைக்கிறீங்க. ஏங்க ஒரு மேரி மாதாவையோ இல்ல இயேசு படத்தையோ வச்சா யாரு என்ன உங்களுக்கு? அங்கு அந்த விஷயத்தில் தண்டனை பெற்று ஜெயிலுக்கு போன அந்த நீதிபதி, ஐ மீன் அந்த சப் இன்ஸ்பெக்டர் பேரு ஆரோக்கியசாமிங்கிற கிறிஸ்துவர். சோ ஒரு கிறிஸ்தவர் செய்ததுக்கு ஏங்க ஹிந்து பேர்ல கொண்டு போறீங்க?
ஏன் கிறிஸ்தவர் செய்தார்னு சொன்னா சரி. அந்த படத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே பல thanks டுன்னு பல பேருக்கு போடுறாரு. அதை விட இந்த சூர்யா பண்ண டிராமா எதுவும் பண்ண முடியாதுங்க. அந்த படத்துல வர்ற வசூல்ல 1 கோடியை கொண்டு போய் இருளருக்காக ஒர்க் பண்ற ஒரு ட்ரஸ்டுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு 1 கோடி ரூபா செக்கை போட்டு அனுப்பிச்சாரு. அந்த ட்ரஸ்டுக்கு எங்களுக்கு அந்த மாதிரி ட்ரஸ்ட் ரிஜிஸ்டரே பண்ணல, அக்கௌண்டே இல்லை அப்படின்னு அந்த ட்ரஸ்ட் தலைவரே பேட்டி கூட கொடுத்தார். அதுக்கப்புறம் வேற விதத்துல கொடுத்தாங்களா இல்ல வெறும் அது விளம்பர ஸ்டண்டான்னு நமக்கு தெரியாது. இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீங்க முற்பகல் என்ன செய்யும் பிற்பகல் என்ன தானே விளையும். இதுக்கப்புறம் நம்ம ஜோதிகா அம்மா போய் ஏதோ ஒரு சினிமா ஷூட்டிங்ல நீங்கள் சர்ச்சு கட்ட செலவு செய்வதற்கு, மசூதி கட்ட செலவு செய்வதற்கு, கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு பதிலா அரசு மருத்துவமனைக்கு பள்ளி கொடுங்கன்னா பரவாயில்ல, ஏன் கோயில் மாத்திரம் சொல்றீங்க? இன்னைக்கு சென்னை இந்த கடந்த சுதந்திரம் பெற்ற பிறகு 70 வருஷத்துல புதிதாக எத்தனை கோயில் கட்டியிருக்கோ அதுல 100 மடங்கு 1000 மடங்கு அதிகமாக சர்ச்சுகளும் மசூதிகளும் கட்டப்பட்டிருக்கு. தமிழக அரசு எடுத்துக்கொண்ட கோயில்கள்ல 35,000 கோயிலுக்கு ஆண்டு வருமானம் 10,000 கீழே போயிருக்கு. அவ்வளவு கேவலமாக நடத்துறாங்க. சரி, மருத்துவமனையை பத்தி கவலைப்பட்டாங்களா அந்த அம்மா ஜோதிகா அம்மா? இப்ப இந்த ராஜீவ்காந்தி மருத்துவமனையில ஒருவர் இறந்து போனாரு, அதை பத்தி பேசினாரா? இப்ப இந்த ஆட்சி வந்த பிறகு கஸ்டோடியல் இன்டரோகேஷனுக்கு அழைச்சின்னு போய் சூரரை போற்ற கதை இது, இந்த படம் ஜெய்பீம் கதைக்கு என்ன கதையோ அது போல எத்தனை பேர் லாக்கப்ல கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்ததாக இது, அதுக்கு பேர் என்ன சொல், ஃபேக் என்கவுண்டர்ஸ்ல கொல்லப்படுறது. இது கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமானவர் ஃபேக் என்கவுண்டர்ல கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒண்ணு இல்லைங்க, இவங்க சக நடிகை கஸ்தூரிய அரெஸ்ட் பண்ணது தப்புன்னு விஜயோ இல்ல இவங்களோ சொல்றதுக்கு என்னங்க பிரச்சனை? இந்த நீ போன ஆட்சியில எதையெல்லாம் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஏர்போர்ட்டுக்காக லேண்ட் எடுக்கிறது எடுத்து விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. இதுல நம்ம செய்யாறுல லேண்டை எடுக்கிறதுக்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுது. இந்தியாவிலேயே விவசாயிகளுக்கு எதிராக திராவிடன் மாடல் மட்டும்தான் குண்டர் சட்டம் போட்டுல. இதை பத்தி எங்க நீங்க பேசல? 8 வழிச்சாலை எதிர்த்து அதே இவங்க 8 வழிச்சாலை போடுறாங்க. இன்னைக்கு பேப்பர்ல மதுரையில ஏர்போர்ட் எக்ஸ்பான்ஷனுக்கு விவசாயிகள் எதிர்க்கிறாங்கன்னு வந்திருக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் தொடர்ந்து இந்த வேலைகளை செஞ்சுட்டு இருக்கு. என்னை பொறுத்தவரை வளர்ச்சி தேவை, அது அவர்களை சமாதானப்படுத்தி பண்ணணும். ஆனா போராட்டம் தூண்டுபவர்களை என்ன செய்வது? நீங்கள் விதைத்த விளை எதை நீங்க எதை பத்தி பேசணுமோ அதை பத்தி பேசியிருக்கணும். சூர்யா, நீங்க அன்னைக்கு தேவையில்லாம திமுகவின் கொத்தடிமையாக, அந்நிய கிறிஸ்தவ சர்ச்சின் கொத்தடிமையாக அந்த சாக்கடையில் மூழ்கி புது எஜுகேஷன் பாலிசி இதை போல விஷயங்களை, மும்மொழி கொள்கை, இவ நீட்டு எதுக்குங்க எதுக்குறீங்க? நீட் எதுக்கு எதுக்குறீங்க?
நீட்ல யாருக்கு நஷ்டம்? மார்க் வாங்கின எவன் வேணா படிக்க முடியும். இப்ப 1600க்கு 1200 மார்க்குக்கு +2ல எழுதுறாங்க. 600 மார்க் அந்த 3 பேப்பர், அதுல வாங்குற மார்க்கை வச்சு கொடுத்தா ஒரே 3 பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி ஒரு புக்கை கொடுத்து 3 விதமா 3 டீச்சரை திருத்த சொல்லுங்க. ஒரே கொஸ்டின் பேப்பரை வச்சு திருத்தினா தமிழ்நாடு சிலபஸ்காரன் 600க்கு 600 போடுறான், சிபிஎஸ்சிக்காரன் 595ன்னு போடுறான், ஐசிஎஸ்சி சிலபஸ்ல போட்டா அவன் 580ங்கிறான் அதே ஆன்சர் ஷீட்டுக்கு. ஏன்னா அவங்களுடைய method of preparation, method of இது வேற. இன்னொன்னு, நீட் இல்லைன்னு சொன்னால் இன்னைக்கு நீட் வந்ததுனால உங்களுக்கு மொத்த சீட்ல 85% சீட்டு எந்த ஸ்டேட்ல நடக்குதோ அந்த ஸ்டேட் மாணவர்களுக்கு கொடுக்கணும் நேட்டிவிட்டி. இன்னைக்கு ஒண்ணுல கிறித்துவ சிஎம்சி பள்ளி, வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில நாங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொல்லி ஒரு வருஷம் ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சு சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கேஸ் போட்டு தோத்து போய் இப்ப சேர்த்துக்கிறாங்க. அந்த கேஸ்ல திமுக கவர்மெண்ட் கொடுத்த அபிடவிட் சுப்ரீம் கோர்ட்ல நீட் தேர்வு மட்டுமே சமூக நீதியை காக்கும், சிஎம்சி கேட்கும் கோரிக்கை நிராகரிக்கப்பட வேண்டும்னு திமுக அரசு உச்ச நீதிமன்றத்துல அபிடவிட் கொடுத்தது. இந்த நீட்டை இந்த ஆள் எதிர்த்தார். எதுக்காக நீட் எதிர்க்கிறார்? ஒரு தயாநிதி மாறனுடைய மகளால் சேர முடியலன்னு சொன்னால் அப்ப அது நல்ல ஸ்கீம்னு அர்த்தம். இவர்கள் எதிர்த்தால் அது நல்லது. இன்னைக்கு நீங்க படம் நல்லா இல்லைன்னா நல்லா இருக்குன்னு யாராவது சொல்ல முடியுமா? ஜோதிகா அம்மையார் அரை மணி நேரம் சரியில்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் 50 நிமிஷம் படத்துல 30 நிமிஷம் சரியில்லைன்னா அப்ப நீ கொடுத்த பணத்துல 1/3 கிளான். அதுக்கப்புறம் வெளியில தலைவலி வருதுன்னு ஒவ்வொருத்தரும் மருந்து மாத்திரை டாக்டருக்குன்னு போறாங்க. உங்ககிட்ட தான் பணம் வாங்கணும்ன்றாங்க பார்த்துட்டு வந்தவங்க. தயவு செய்து இன்னொன்னு 350 கோடிக்கு அந்த படத்துல என்ன செலவு இருக்கு? சூர்யாவுக்கு நீங்க கொடுத்ததாக கணக்கு எழுதுன தவிர விஎஃப்எஸ் எஃபெக்ட், இந்த சிஜி எஃபெக்ட்ஸ்க்கெல்லாம் 20 கோடியில முடிக்க முடியும். இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, போன வாரம் ஒரு வீடியோ பார்த்தேன், ரஞ்சித் மற்றும் தனுஷ் எல்லாம் கலந்துக்கிற மாதிரி சினிமாவிற்காகும் செலவுகளை குறைக்கணும், அதுக்கு ஆர்டிஸ்டுகள் டெக்னீஷியன் சம்பளத்தை குறைச்சிக்கணும்னாங்க. ஆனா நீங்களா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு 50 கோடின்னு எழுதிருக்கீங்க. உங்க படம் எந்த படமுமே கடைசியாக வந்த படத்துல எதுவுமே உங்களுக்கு நீங்க சொல்ற அந்த அளவுக்கு கலெக்ஷனே பண்ணதில்லை. இது கலெக்ஷன் பண்ணாம நீங்களா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு 50 கோடியில தயாரிச்சுட்டு 350 கோடி கணக்கு எழுதி பிளாக்க ஒயிட் ஆக்குறீங்களாங்கிற சந்தேகம் வருகிறது. நல்ல வேளையாக படம் நல்லா இல்லை. முற்பகல் இன்னா செய்யின் பிற்பகல் இன்னே தானே வரும். கர்ம வினை உங்களை வாட்டுகிறது. அது தேவைதான்.
உண்மை. தேவையில்லாத முன்னாடி சொன்னது இப்ப இது வந்து இவங்கதான் கருத்து சுதந்திரம் சொல்றாங்க. ஏதாவது கருத்து சொன்னா அதை குற்றம் சொல்றவங்க தான் கருத்து சுதந்திரம் பத்தி பேசுறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம் என்ன மாதிரியான புலம்புகள் தொடர்ந்து வருதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.